அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் அப்படிங்கிறது 4 யுகங்களாக நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய யுகம் அப்படின்னு சொன்னால் கலியுகம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த கலியுகம் அப்படிங்கிறது தான் இந்த உலகத்தினுடைய கடைசி யுகமாக இருக்கும் அப்படின்னு நிறைய புராணங்களில் சாஸ்திரங்களில் நாம் கேள்விப்பட்டிருப்போம், படிச்சும் தெரிஞ்சிருந்திருப்போம். ஆனால் இந்த கலியுகத்தினுடைய முடிவு அப்படிங்கிறது இன்றளவும் ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கலியுகத்தினுடைய முடிவில், அதாவது கடைசி இரவுல என்ன மாதிரியான விஷயங்கள் நடைபெறும் அப்படின்னா, விஷ்ணு புராணத்தின் படி பல மாற்றங்கள் மற்றும் அழிவுகள் நிகழும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதில் சில முக்கிய கணிப்புகளும் சொல்லப்பட்டிருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. அந்த கணிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த கலியுகத்தினுடைய கடைசி நாள் இரவு அப்படிங்கிறது என்ன மாதிரியான விஷயங்கள் நடைபெறும் அப்படிங்கிறத பற்றியும் தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலியுகத்தினுடைய கடைசி இரவுல பல மோசமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு விஷ்ணு புராணம் சொல்லுதுங்க. அவை அனைத்துமே அதிர்ச்சியூட்டக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். கலியுகத்தின் முடிவுல மக்கள் தங்கள் பெற்றோரை மதிக்க மாட்டாங்க, உறவுகள் சீர்கெடும், சமுதாயத்தில் தீமைகள் பெருகும், மேலும் இயற்கை பேரழிவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு அதிர்ச்சிகரமான நிகழ்வுகளும் நடைபெறும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. பொதுவாக சொல்லணும்னா நாம் அடிக்கடி 2 கலியுகத்தை பற்றி பேசிட்டு இருக்கோம். உலகத்தில் அதிகரித்து வரக்கூடிய பாவங்கள் அப்படி இல்லைன்னா குற்றங்களை கண்டு மக்கள் கலியுகத்தின் தீவிர நிலை பற்றி விவாதிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைய உலகத்துல நீங்க அடிக்கடி மக்கள் சொல்வதை கேட்டிருப்பீங்க, யாருக்கு தெரியும் கலியுகத்தினுடைய முடிவு அப்படிங்கிறது எப்படி இருக்க பெற போகிறதோ, கலியுகத்தினுடைய கடைசி இரவு பற்றி விஷ்ணு புராணத்துல என்ன எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு தெரியுமா? இப்போ நாம அதை பத்தி தாங்க தெரிஞ்சுக்க போறோம். அதாவது கலியுகத்தின் முடிவு அப்படிங்கிறது எப்போது இருக்கும், கலியுகத்தினுடைய கடைசி இரவு பற்றி விஷ்ணு புராணத்துல அப்படி என்னதான் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். கலியுகத்தினுடைய கடைசி இரவு எப்படி இருக்கும் அப்படின்னா, விஷ்ணு புராணம் கலியுகத்தினுடைய அனைத்து நிலைகளை பற்றியும் எழுதியிருக்கு. விஷ்ணு புராணத்தின் கணிப்புகள் படி பார்த்தோன்னா கலியுகத்தினுடைய உச்சத்தை அடையும் போது ஒவ்வொரு இரவும் முந்தையதை விட இருட்டாக இருக்குமா. இதன் பொருள் என்ன அப்படின்னா, கலியுகத்தின் இரவுகளில் பாவங்களும் குற்றங்களும் தொடர்ந்து அதிகரிக்குமா. மக்கள் தங்களுடைய கண்களுக்கு முன்பாக காணக்கூடிய விஷயங்களை பற்றி வெட்கமின்றி பொய் சொல்லவும் செய்வாங்களாம். அதே மாதிரி மறுபுறம் பார்த்தோன்னா கலியுகத்தினுடைய கடைசி இரவு அப்படிங்கிறது அனைத்து இரவுகள்லையுமே மிக நீளமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலியுகத்தின் கடைசி இரவு மிகவும் இருட்டாகவே இருக்குமா. நீங்க கலியுகத்தினுடைய ஒரு விளக்கை ஏற்றினாலும் போதுமான வெளிச்சம் இருக்காதான். இந்த இரவு முடிவடையும் வரைக்கும் மக்கள் அமைதியற்றவர்களாக மாறுவாங்க. ஆனா அழிவினுடைய அறிகுறிகள் சுற்றிலும் காணப்படுமா. கலியுகத்தின் கடைசி இரவுல இயற்கை அதன் ருத்ர வடிவத்தை காண்பிக்குமா. கலியுகத்தின் கடைசி இரவுல இயற்கை அமைதியற்றதாக மாறும். பலத்த மழை காரணமா பூமியில தண்ணீரும் நீரும் மட்டுமே இருக்கும். உலகம் முழுவதும் நீரில் மூழ்கி இருக்கும். முழு உலகமும் புயல்கள்லையும் புயல்களில் பலத்த மழையுடன் காட்டுத்தனமான நடமாடும் விஷயங்களும் நடப்பிருக்குமா. மக்களுடைய இதய துடிப்பு அதிகரிக்க செய்யுமா. கலியுகத்தினுடைய கடைசி இரவு மிக நீண்டதாக இருக்குமா. அது ஒரு வருடம் போல தோன்றவும் ஆரம்பிக்குமா. கலியுகத்தினுடைய கடைசி இரவுல பெரும்பாலான மக்கள் நோய்வாய்ப்படவும் செய்வாங்களாம். கலியுகத்தினுடைய உச்சகட்ட முடிவுல மக்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிக மிக பலவீனமாகி உடல் ரீதியாகவும் வேலை செய்ய முடியாத அளவுக்கு பலவீனம் அடைவாங்களாம். மக்கள் மனதளவுல மிகவும் பலவீனமாகி கடுமையான வார்த்தைகளை கேட்டாலே அமைதியற்றவர்களாகி விடுவாங்களாம். கலியுகத்தின் கடைசி இரவுல எல்லா இடங்கள்லையுமே கனமழை பெய்யும் போது அவர்களின் உடலுக்கு வலிமை இருக்காது. அப்படிங்கிறதுனால மக்கள் தப்பிக்க முயற்சி கூட செய்ய முடியாதான். கலியுகத்தின் கடைசி இரவுல உணவுக்கு கடுமையான பற்றாக்குறை ஏற்படுமா. கலியுகத்தின் கடைசி இரவுலையும் உணவுக்கு பஞ்சம் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மழை, பூகம்பங்கள் மற்றும் புயல்கள் காரணமா கிடங்குகள்ல சேமிக்கப்பட்ட தானியங்கள்ல பெரும்பாலானவை அடித்து செல்லப்பட்டு மீதம் இருக்கக்கூடிய தானியங்கள் நுகர்வுக்கு தகுதியற்றதாகிவிடுமா. கலியுகத்தின் கடைசி இரவில் மக்கள் பசி மற்றும் தாகத்தால அவதிப்படுவாங்களாம். பசி காரணமாக மக்களின் சிந்திக்கும் அந்த புரிந்து கொள்ளும் திறனும் மோசமடைய தொடங்குமா. கோபம், பயம் போன்ற எதிர்மறை உணர்வுகள் மக்களிடையே எழத் தொடங்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் தங்கள் பெற்றோரை மதிக்கவும் மாட்டாங்களாம். உறவுகள் சீர்கெடும். மேலும் சமுதாயத்துல தீமைகள் தலைவிரித்து ஆடும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. கடுமையான புயல்கள், வெள்ளம், நிலநடுக்கம், சுனாமி, வறட்சி, இது மாதிரியான பல இயற்கை பேரழிவுகள் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மக்கள் ஆன்மீக விஷயங்கள்ல ஆர்வம் காட்டவே மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம நல்லொழுக்கம் படிப்படியாக மறைந்தும் விடுமா. உணவு பற்றாக்குறை, விலைவாசி உயர்வு, அது மட்டும் இல்லாம வேலையில்லா திண்டாட்டம் போன்ற பொருளாதார பிரச்சனைகளும் ஏற்படுமா. கலியுகத்தினுடைய முடிவுல இந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு விஷ்ணு புராணமும் சொல்லியிருக்கு. இருந்தாலும் இந்த கணிப்புகள் வெறும் புராண கதைகளாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா இவை நடக்கலாம், அப்படி இல்லைன்னா நடக்காமலும் போகலாம் அப்படின்ற ஒரு விவாதமும் எழுந்து வந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கலியுகத்தினுடைய கடைசி பகுதி எப்படி இருக்க பெற போகிறதோ அப்படிங்கிற எண்ணமும் அதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வமும் நம்மள பலருக்கும் இருக்கத்தான் செய்யும். அதை பற்றிய விஷயங்கள் அப்படிங்கிறது இன்றளவும் பார்த்தீங்க அப்படின்னா புரியாத ஒரு புதிராகவே இன்றளவும் நிலவி வந்துட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது குறித்து நிறைய விஷயங்கள் அடுக்கடுக்கான விஷயங்களாக தகவல்களாக வெளிவந்தாலும் கூட ஒரு சில விஷயங்கள் நம்மளாலேயே புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு கலியுகத்தினுடைய கடைசி இரவு இருக்கப்பெறும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவான பேச்சு வழக்கில் நாம் அடிக்கடி கலியுகத்தை பற்றி பேசதான் செய்கிறோம். உலகத்தில் அதிகரித்து வரக்கூடிய பாவங்கள் அப்படி இல்லைன்னா குற்றங்களை கண்டு மக்கள் கலியுகத்தினுடைய தீவிர நிலை பற்றி விவாதிக்கவும் பேசவும் தொடங்கிதான் இருக்காங்க. இன்றைய உலகத்துல யாருக்கு தெரியும் அப்படின்னு மக்கள் சொல்வதை நீங்க அடிக்கடி கேட்டிருப்பீங்க. கலியுகம் எப்போது முடியும், கலியுகத்தினுடைய கடைசி இரவு அப்படிங்கிறத பற்றியும் நிறைய விவாதங்களும் இன்றளவும் எழுந்து வந்தான் இருக்கிறது. இருப்பினும் விஷ்ணு புராணத்துல குறிப்பிடப்படி இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஒருபுறம் மக்கள் மத்தியில அதிர்ச்சியையும் பயத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட மற்றொரு புறம் அது குறித்து எந்த ஒரு பயமின்றியும் மக்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். விஷ்ணு புராணத்தின் கணிப்புகளின்படி கலியுகம் அதன் உச்சகட்டத்தை அடையும் போது ஒவ்வொரு இரவும் முந்தைய இரவுகளை விட இருட்டாக இருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கிறது. கலியுகத்தினுடைய கடைசி இரவுல இயற்கை அதனுடைய ருத்ர ரூபத்தை காண்பிக்குமா. கலியுகத்தின் கடைசி இரவில் இயற்கை அமைதியற்றதாகிவிடுமா. பலத்த மழை காரணமா பூமியில நீர் மட்டும்தான் இருக்கும், உலகமோ நீர்ல மூழ்கியதாக தோன்றுமா. முழு உலகமும் புயல்கள்லையும் பலத்த மழையுடனும் போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்துமா. மக்கள் தப்பிக்க கூட முயற்சிக்க முடியாத அளவிற்கு இந்த சூழ்நிலையும் காலநிலையும் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா அவர்களினுடைய உடலுக்கு அன்றைய காலத்துல வலிமை சுத்தமாக இருக்காது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கிறது. கலியுகத்தினுடைய கடைசி இரவு அப்படிங்கிறது மிக மிக நீளமானதாகவும் அது ஒரு வருடம் போல காட்சி அளிப்பதாகவும் இருக்குமா. கலியுகத்தின் கடைசி இரவுல பெரும்பாலான மக்கள் நோய்வாய்ப்படுவாங்க. இறுதிக்கட்டத்தில் மக்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகவும் பலவீனமாகி உடல் ரீதியாக வேலை செய்யக்கூட முடியாமலும் போவாங்க. கடுமையான வார்த்தைகளை கேட்டாலே மக்கள் மன ரீதியாக மிகவும் பலவீனமாகி அமைதியற்றவர்களாக விடுவாங்களாம். உணவுக்கு கூட கடுமையான பற்றாக்குறை ஏற்படவும் ஆரம்பிக்குமா. இவ்வாறாக நிறைய கலியுகங்களில் பார்த்தோம் அப்படின்னா அடுக்கடுக்கான பிரச்சனைகள், அடுக்கடுக்கான கால சூழ்நிலைகள், இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு இந்த உலகம் முழுவதும் சூழ்ந்திருந்து கலியுகத்தினுடைய கடைசி இரவு முடியும் என விஷ்ணு புராணத்தில் கூறப்பட்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய சாஸ்திரங்கள்லையும் புராணங்களையும் இன்றளவும் தெரிவிக்கப்பட்டதாக இருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்களை கேள்விப்படும் போதும் இல்லை பிறர் சொல்லி கேட்கும் போதும் நாம் படிக்கும் போதும் நமக்கே நம்மளுடைய மனதுக்குள்ள ஒரு விதமான அச்ச உணர்வு ஏற்பட தான் செய்கிறது. கலியுகத்தினுடைய கடைசி இரவின் போது நாம் இருக்க போகிறது இல்லை அப்படின்னாலும் நம்மளுடைய சந்ததிகள் அதற்கான வழிகளையும் அந்த காலநிலையையும் கண்டிப்பாக சந்திப்பாங்க அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது.